ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எங்களோட ஆஃபீஸு. இங்கே தான் நான் ஒர்க் பண்ணுறேன். அது வந்து போஸ்ட்மேன் இருக்கிற இடம். இந்த இடத்துலேருந்து தான் அந்த பாம்பு இருக்குதுன்னு ஷூட் எல்லா அதாவது போட்டேன் இல்லைங்களா வீடியோ, அந்த அந்த இடத்துல தான் பாம்பு இருந்தது. அந்த ஒரு கம்பி அதோ இருக்குது பாருங்கள், தெரியுது பாருங்கள், அந்த இடத்துல தான் இருந்தது. பாதி உடம்பு பாதி வந்து தலை உள்ளே போயிட்டு இருந்தது. அப்புறம் அதை பார்த்துட்டு இது என்ன இது இந்த மாதிரி இருக்குதுன்னு பார்த்தா பாம்பு. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு பயந்து போய் உள்ளே போய் எஸ்கேப் சொன்னேன். அப்புறம் வந்து அதை பார்த்துட்டு அப்புறம் அவர் எடுத்த வீடியோ தான் நான் வாங்கி அதை போட்டேன். அது அந்த பொண்ணு நிற்கிது, அதுதான் போஸ்ட்மேனு கவுண்ட்ரு. அதுக்கு அந்தாண்ட அந்த பொண்ணு நிற்கிற இடத்துக்கு லெஃப்ட் சைடு வந்து போஸ்ட் ஆஃபீஸோட நுழைவாயில். இப்போது என்னோடய ஒர்க்கு முடிஞ்சிருச்சு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். இப்போ அதுக்கு நேராக இருக்குது பாருங்கள், அங்கே வண்டி, என்னோடய வண்டி இருக்குது பாருங்கள், அதுதான் என்னோடய இடம். அதாவது நான் கிளம்புற டைமிங்கு அந்த இடத்துல விட்டுட்டு இருக்கேன். இப்போ நான் எடுத்துன்னு கிளம்புவேன். வீடு மேலே கூட எடுத்துகிட்டு வரலாம். எடுத்துகிட்டு வந்தாக்கா அது திரும்பி ஏற இறங்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அது கீழவே விட்டுட்டு வந்துடுறது அந்த பைக்கை. இப்போ முடிஞ்சாச்சு, நான் கிளம்ப போகிறேன். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது வந்து போஸ்ட் ஆஃபீஸில் நிறைய 1 year TD, 2 year TD, 4 year TD இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸில் வந்து போடுங்க. ஒரு 100லேருந்து நீங்கள் சேவ் பண்ணலாம். போஸ்ட் ஆஃபீஸில் மாதம் மாதம் கட்டுற மாதிரி இருக்குது. மாதம் ஒரு 100 ரூபா போட்டிங்கனாலும் ஆர்டி இருக்குது. ஆர்டி அக்கௌண்ட்டு 5 இயரு, அது குறிப்பிட்ட பர்சன்ட்டு வட்டி போட்டு அதை கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. ஒரு டெபாசிட் ஒரு 1000 பண்ணிங்கன்னா அப்படியே டபுள் ஆகிற மாதிரி, ஒரு 1 லேக்ஸ் பண்ணிங்கன்னா அப்படியே டபுள் ஆகிற மாதிரி, உங்களால் ஒரு 100 எவ்வளோ வேணால் நீங்கள் போடலாம், அந்த மாதிரி இருக்குது. இன்சூரன்ஸ் ஸ்கீமும் இருக்குது. மினிமம் ஒரு 1000 அப்படி கட்டினீங்கன்னா நீங்கள் ஒரு அதாவது ஒரு 3 லட்சம் 4 லட்சம் அந்த மாதிரி வாங்குகிற மாதிரி நீங்கள் போடலாம். அதுக்கு மாதம் ஒரு 1000 1500 அந்த மாதிரி போட்டுட்டு வந்தீங்கன்னா ஒரு 3 லட்சம் வாங்கலாம். அந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது போஸ்ட் ஆஃபீஸில். நீங்கள் வந்து பாருங்கள், வந்து போடுங்க. இதுதான் நான் எடுக்கிற லெட்ரு பாக்ஸு. அதுலேருந்து வந்து லெட்ரு எடுத்துகிட்டு போவேன் டெய்லியும். என்னோடய ஒர்க்கு முடிஞ்சிடுச்சு, நான் கிளம்பி வெளியே வந்துட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு திடீர்னு ஒரு ஐடியா தோணுச்சு. சரி, இது இப்படி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று எடுத்து போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வீடியோவில் குறை பிழைகள் ஏதாவது இருந்தாலும் மன்னிக்கணும். அப்புறமா இந்த பரண்டை தொக்கு, பரண்டை பொடி செஞ்சேன் பார்த்தீங்களா, அது வந்து அது வீடியோ நைட்டு போட்டு வந்தேன் பாருங்கள். அது வந்து டவுன்லோட் பண்ணும்போதே டெலீட் பண்ணிட்டேன். அதனால் அந்த கொஞ்சம் ஒரு 10 செகண்டு 20 செகண்ட் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் அந்த என்னோடய வாய்ஸ் மட்டும்தான் கேட்குது. என்னோடய அதாவது அந்த வீடியோவில் எதுவும் தெரியாத இருட்டாகவே இருக்குது. அந்த மாதிரி வந்துடுச்சு. அதுக்கு அடுத்து 10 செகண்டு 20 செகண்டு நான் அது முடிஞ்ச பிறகு ஃபுல்லாக எல்லாமே நல்லா தெரியும் பாருங்கள். அந்த பரண்டை பொடி செஞ்சு எல்லோரும் சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அது. இது பாருங்கள், நான் வீடியோ எடுக்கிறேன், நிற்க வைக்கிறேன், அது தானாக வீழ்ந்து போகுது. எடுக்கிறேன், நிற்க வைக்கிறேன், வீழ்ந்து போகுது. அதனால் நின்று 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 அதை எடுத்துகிட்டு போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு கூட வர்றதுக்கெல்லாம் யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. எங்கள் பசங்களும் வந்து இந்த வீடியோலாம் எடுக்கக்கூடாது, ஃபேஸ் காட்டி போடக்கூடாது, இந்த மாதிரியெல்லாம் பல விஷயம். இப்போவாவது கொஞ்சம் நஞ்சம் ஃபேஸ் காட்டி போடுறேன். ஏதோ போனால் போகுதுன்னு சொல்லிட்டு ஃபேஸ் காட்டி தானே போடுறாங்க. ஒரு அடையாளம் இந்த ஜனங்களுக்கு, இந்த சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் தெரியணும் இல்லையா? அதனால் தெரியாமல் எப்படி போடுறதுன்னு அப்படின்னு எல்லோரும் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு சரி எப்படியும் போடு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போகிறாங்க. ஆனால் எனக்கு வந்து எது போட்டாலும் டீசெண்டாக தான் போடுவேன். யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் போடுவேன். என்னோடய பேச்சு, என்னோடய செயல் மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கணும். யாரும் கஷ்டப்படக்கூடாது. என்னோடய வீடியோவால் யாரும் கஷ்டப்படக்கூடாது. அந்த மாதிரி நினச்சி தான் நான் போடுவேன். அது மாதிரி தான் இது வரைக்கும் போட்டுட்ருக்கேன். வீடியோவால் யாருக்கும் எந்த கஷ்டமும் வராது ஃப்ரெண்ட்ஸ். நான் செய்கிறத பார்த்து இது மாதிரி வாழ பழகிக்கிங்க. என்னோடய 27 வயசுலேயே எங்கள் வீட்டுக்காரர் இறந்தாச்சு. 10 இயர்ஸ் தான் எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு மேரேஜ் ஆகி இருந்தார். எங்கள் சின்ன பையனுக்கு 5 வயசு, பெரிய பையனுக்கு 9 முடிஞ்சு 10 வயசு தான் ஸ்டார்ட்டு. அப்போயே இறந்துட்டார் எங்கள் வீட்டுக்காரர். சரி, அந்த குழந்தைங்கள நான் இருக்கவே கூடாது, என்னத்துக்கு நம்ம வீட்டுக்காரர் இல்லாமல் எதுக்கு இந்த உலகத்தில் நினச்சேன். அப்போ என் பசங்களை நினச்சி வாழ்ந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ தொடங்கினேன். இன்றைக்கி இப்போ வரைக்கும் வாழ்ந்துகிட்ருக்கேன். உங்கள்கிட்ட பேசிகிட்ருக்கேன், உங்கள்கிட்ட வீடியோ போட்டுட்ருக்கேன். இதுக்கு எல்லாம் உங்களோட ஒத்துழைப்பு தான். நீங்கள் வந்து என்னோடய வீடியோ பார்க்குறீங்க. நானும் அந்த அளவுக்கு என்னோடய உழைப்பு உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். நல்லதை மட்டுமே சொல்லிகிட்ருக்கேன். எப்படி ஒன்றா வாழாமல் இப்படி தான் வாழணும்னு பழகிக்கங்க. யாருக்கிட்டேயும் தலை வணங்கி போகாதீங்க. தலை நிமிர்ந்து நிற்கிற செயலை எல்லாமே நீங்கள் செய்யணும்.
யாரோட தயவுலையும் வாழக்கூடாது. நான் என்ன மாதிரி வாழ பழகிக்கிங்க. கஷ்டப்பட்டும் யாரோட தயவுலையும் வாழலை. நான் மட்டுமே இருந்து என் பிள்ளைகளை காப்பாற்றி, என் பிள்ளைங்க ரெண்டும் தங்கம், யாரையும் எந்த ஒரு வார்த்தையும் சொல்ல மாட்டாங்க. தெருவில் அடுத்தவங்க கிட்ட நின்று பேசி சண்டை போட மாட்டாங்க. ஒருத்தருக்கு மரியாதை, எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பாங்க. மரியாதை கொடுக்காம எந்த இடத்துல இருக்குதோ அவங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அப்படி தான் நான் என் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து வாழ்கிறது வந்து நல்ல மாதிரி வாழ பழகிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கேன். அவங்களும் பிகாம் எம்காம் படிச்சிருக்காரு பெரியவர். சின்னவர் வந்து பிஎஸ்சி பண்ணியிருக்காரு. இப்போ தான் பெரியவருக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்த இருக்குது. சின்னவருக்கு இப்போ தான் பார்த்துட்ருக்கேன். இப்போ தான் ஜாதகப்படி சரியாக இருக்குன்னு. என் சின்ன பையனுக்கு நல்ல பொண்ணாக கிடைக்கணும்னு உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு வேணும். நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கங்க. இதுதான் அங்கேருந்து இவ்வளோ தூரம், ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரம் இருக்குது எங்கள் வீடு. வந்து இதோ இப்போது நிற்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இதுதான் எங்கள் வீடு. அங்கேருந்து வந்துட்டேன்.
என்னோடய ஆஃபீஸ் அது. இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்க, பார்த்தனே அது பார்த்தீங்களா? அது நான் வந்து உள்ளெல்லாம் வீடியோ எடுத்து போடக்கூடாது. போஸ்ட் ஆஃபீஸ் அது. அவங்க அனுமதி இல்லாமல் போட்டால் அதுக்கு ஏதாவது பேசுவோம் பிரச்சனை. அதனால் நான் வெளியே மட்டும் எடுத்து போட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தொடங்கினேன் பார்த்தீங்களா, அது என்னோடய ஆஃபீஸு. உள்ளே போய் எடுக்கலை, எடுக்கக்கூடாது ரூல்ஸ் படி அப்படின்ட்டு எடுக்கலை நான். இப்போ தான் ஆஃபீஸ் முடிஞ்ச டைமு. டெய்லி நான் வந்து 11:30க்கு அப்படி முடியுது என்னோடய ஒர்க்கு. அதாவது 9:30க்கு முடிஞ்சிடுது. எல்லாம் முடிச்சிட்டு வர்றதுக்கு 11:30க்கு ஆகிடுது எனக்கு. அதுக்கு மேலே தான் லைவ் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். லைவ் போடுவேன் 3 மணி வரைக்கும் வீட்டில் இருப்பேன், லைவ் போடுவேன். என்னோடய லைவுக்கு எல்லோரும் வாங்க. Thank you friends.
Hi friends, thank you.